அனைவருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இது வந்து பாய் வீட்டில் இந்த பாயாசம் கண்டிப்பாக இருக்கும். ரம்ஜானுக்கு பெருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க, ரம்ஜான் பெருநாள் அப்படிம்பாங்க. அந்த பெருநாளுக்கு இந்த பாயாசம் கண்டிப்பாக செய்வாங்க. இந்த பாயாசம் எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் வாங்க நம்ம பார்க்கலாம். நான் வந்து இதில் டூட்டி ப்ரூட்டி போட்டிருக்கேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுடலாம். இந்த மாதிரி அது கடித்து சாப்பிடும்போது நமக்கு நல்லா இருக்கும், அதனால் நான் போட்டிருக்கேன். நான் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் விட்டுக்கலாம். நிறையா நெய் தேவைப்படாது இதுக்கு. ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட ஊற்றிக்கிட்டாலும் போதும். உங்களுக்கு நச்சு எவ்வளோ வறுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு மூணு முந்திரி பருப்பை நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு மூணு பாதாம் வந்து கட் நைஸாக கட் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வதங்கி வரட்டும். கொஞ்சம் வறுத்துக்கலாம், கருகிடாமல் வறுத்துக்கணும். ஏன்னா நம்ம நிறையா ரவா போட்டு வறுக்க போகிறதில்ல, அதனால தான் நான் கொஞ்சமாக விட்டுருக்கேன். இதில் வந்து சூரியகாந்தி விதை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதே போலயே கருப்பு திராட்சையும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதெல்லாம் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டான்னா தவிர்த்துடலாம். டூட்டி ப்ரூட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வறு வறுக்க தேவையில்லை. நெய்யில் வந்து அது வறுத்து எடுத்துக்க தேவையில்லை, அது நான் தனியாகவே வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு பபுள்ஸ் மாதிரி வந்துடும். வந்ததுமே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துடலாம். இப்போது எடுத்துட்டு இதில் வந்து நான் கால் கப் அளவுக்கு தான் நான் ரவா போட போகிறேன். இந்த கால் கப் அளவுக்கு நான் ரவா போட்டு வறுத்துக்கிறேன். இதுவே நமக்கு நம்ம நிறையா வரும். நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு கூட நம்ம பால் ஊற்றிக்கலாம். நமக்கு வே ரவா வே வே எந்த அளவுக்கு வேகுதோ அந்த அளவுக்கு நமக்கு உதிரி நிறையா கிடைக்கும். நமக்கு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்த ரவாயாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து நெய்யில் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து கால் கப் அளவுக்கு, கால் கப்பு இல்லை கால் லிட்டர் அளவுக்கு நான் ஊற்றுறேன். பால் ஊற்றிக்கிறேன். திக்கு பாலாவே ஊற்றிக்கோங்க. நான் தண்ணியிலலாம் வேக வைக்கல, வெறும் பாலில் தான் வேக வைக்க போகிறேன். இன்னொரு கால் லிட்ரு நான் த பால் ஊற்றிக்கிறேன். ஊற்றுவேன். இது கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா புட்டு மாதிரி ஆகிடும், ரெண்டாவது அல்வா எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் இது பாயாசம்னா கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு திக்காயிடுச்சு. இப்போ இப்போ மறுபடியும் கூட நம்ம பால் ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஒரு கால் லிட்ரு நான் பால் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக பால் நிப்பாட்டியிருக்கேன். அது திக்காயிடுச்சு அப்படின்னாக்கா மறுபடியும் அதை நான் அதை ஊற்றிடுவேன். கால் லிட்ரு ஃபஸ்ட்டு ஊற்றிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு க ரெண்டு கால் கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன்.
கால் கப்பு நம்ம சக் ரவை எடுத்தோம் அப்படின்னா அரை கப்பு அளவுக்கு நமக்கு சர்க்கரை கண்டிப்பாக தேவைப்படும். நமக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கூட இன்னொரு கால் கப்பு கூட போட்டுக்கலாம். நம்ம பால் ஊற்றுறது பொறுத்து இருக்குது. ஒரு லிட்ரு பால் ஊற்றுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு கப்பு அளவுக்கு நீங்கள் சர்க்கரை போட்டாகணும். ரவா வந்து வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ரவா வந்து சூப்பராக வெந்திருக்குது. இப்போ இந்த அளவுக்கு போதும். நான் நூறு எம் நூறு மில்லி அளவுக்கு நான் பாலை நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஆறுச்சு அப்படின்னாக்கா நமக்கு அது கெட்டி விழுந்துடும். அப்போ வேணும்னா நம்ம அந்த மீதி பாலை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ சூடாகவே நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தாவே போதும். இது நல்லா கொதித்து வரட்டும். இந்த டயத்தில் நான் ஏலக்காய் போடலை. ஏலக்காய்க்கு பதில் பச்சை கற்பூரம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அது வாசனைக்கு தான், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நான் ஏலக்காய்க்கு பதில் தான் நான் போட்டிருக்கேன். ஏலக்காய் போ போட்டிங்கன்னா க பச்சை கற்பூரம் போட தேவையில்லை. குங்குமப்பூ இருந்தால் போட்டுக்கலாம். நான் குங்குமப்பூ போடலை. குங்குமப்பூ போட்டிங்க அப்படின்னா கலர் மாறிடும். இப்போ வந்து நான் எல்லா நட்சும் வறுத்து எடுத்தது எல்லாத்தையுமே போட்டுறேன். டியூட்டி ப்ரூட்டியும் நான் அதிலேயே போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு திக்னஸ் உங்களுக்கு போதும் அப்படின்னீங்கன்னா அதோட நிப்பாட்டிக்கோங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா மீதி இருக்கிற நூறு எம்எல் பாலையும் ஊற்றிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் போதும், அதனால் நான் நிப்பாட்டிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம இந்த பாயசத்தை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்து இது செய்ய தேவையில்லை. இது வந்து பாய் வீட்டில் பெருநாள் அப்படின்னாவே அவங்க வீட்டில் கண்டிப்பாக இந்த பாயாசம் இருக்கும். எப்படி இருக்குன்றதை நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.